அன்பு Tamil சொந்தங்களே, அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றுமொரு Be Tamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையை பொறுத்தளவிலே இப்பொழுது உள்ளூராட்சி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. ஆகவே அன்பு Tamil சொந்தங்களே, இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேலை திட்டங்கள் மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிற சமயத்திலே நாங்கள் அது சார்ந்த சில விடயங்களை கதைக்க வேண்டிய தேவை எழுகின்றது. எல்லா இயல்களுக்கும் அரசியலே அடிப்படையியல், அரசியலே ஆதாரம் என்பது அரிஸ்டோட்டிலினுடைய கோட்பாடு. அந்த வகையிலே அன்பு Tamil சொந்தங்களே, நாங்கள் அரசியல் பற்றிய விழிப்புணர்வை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எங்களுக்கு தெரியும் அன்பு Tamil சொந்தங்களே, அரசியலை நாங்கள் வெறுத்தால் எங்களை வெறுப்பவர்கள் எங்களை ஆள வேண்டி வரும். அரசியலை நாங்கள் வெறுத்தால் எங்களை வெறுப்பவர்கள் எங்களை ஆள வேண்டி வரும். ஆகவே அரசியல் பற்றிய விழிப்புணர்ச்சியுடன் எல்லோரும் இருக்க வேண்டும். விடுதலைக்கு முதற்கண் விழிப்பே என்று எங்களுடைய தேசிய தலைவர் சொல்லியிருக்கின்றார். அந்த கரிகாலனுடைய வார்த்தையை நாங்கள் நெஞ்சுரமாக கொண்டு நாங்கள் அனைவருமே விடுதலையை நோக்கிய விழிப்புணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்பொழுது எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து இந்த தேர்தல் என்ற அந்த வாக்கு என்ற அந்த ஆயுதம்தான். தேர்தலிலே நாங்கள் புள்ளடியை, அதாவது என்னென்றது சொல்ல முடியும், அதுதான் எங்களுடைய ஒரு மந்திரமாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்ல முடியும். அந்த நாங்கள் அந்த அந்த கணத்தில் இடுகின்ற அந்த புள்ளடி தான் எங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். ஒரு காதலன் காதலி எடுத்து பார்த்தால் அன்பு Tamil சொந்தங்களே, ஒரு ஒரு காதலனுக்கு காதலி மீது அளவு கடந்த காதல். அவளுக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல வேணும். அவள் பிறந்த நாள் போல பிறந்த நாளின் பொழுது அவளுக்கு பன்னெண்டு மணிக்கு சரியாக பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும். அப்பதான் காதலி நல்ல காதலன் நினைப்பான். காதலிக்கு ஒரு நல்ல ஒரு போனை வாங்கி கொடுக்க வேணும், காதலியுடன் செல்ஃபி எடுக்க வேண்டும். அப்பதான் நல்ல காதலன். வேறு என்ன சொல்லலாம், ஒரு மொத்தமாக ஒரு மோட்டார் பைக்கில் அவளை ஏற்றி கொண்டு போக வேணும். அவளுக்குரிய எல்லா செலவுகளையும் பார்த்து கொள்ள வேணும். அவன் நல்ல அந்த நினைவு நாட்களிலே ஒவ்வொரு இடங்களுக்கு அவளை கொண்டு தெரிய வேணும். ஒரு பறவைகளைப் போல வாழ பழக வேணும். அப்பொழுது அந்த காதலிக்கு காதலன் மேலே ஒரு நல்ல ஒரு இனிப்பு, ஒரு இனிமை தட்டும். இவனல்லவா காதலன், இவனுக்கெல்லவோ காதலிக்க தெரியும், இதுவெல்லோ வாழ்க்கை, இதுவெல்லோ வசந்தம். அவளுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணம் ஒன்று ஊடுருவிவிடும். இன்னும் ஒரு காதலன் எடுத்து பார்ப்போம். அவனுக்கு இவளில் அளவு கடந்த காதல். இவளையே அதாவது இருபத்தி நாலு மணித்தியாலமும் இவளைத்தான் நினைத்து கொண்டிருப்பான். ஆனால் ஒவ்வொரு நினைவு நாட்களிலேயும் பிறந்த நாட்களிலேயும் அவளுக்கு செலவழிக்கிறதுக்கு இவன்கிட்ட பணம் இல்லை. சரிதானே? விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுக்கறதுக்கு பணம் இல்லை, ஒரு செல்ஃபி எடுக்கிறதுக்கு போன் இல்லை. அப்படி ஒரு சூழலை எடுத்து பார்ப்போம். ஆனால் அவளுக்காக அவன் உயிரையும் கொடுப்பான். இதுல ரெண்டு பேரும் எக்ஸ் ஒய் ரெண்டு பேரையும் எடுத்து பார்த்தால் இந்த ரெண்டு பேரிலையும் அதிகமான பெண்கள் ஆரை தண்ணியில பாசம் இருக்கிற கா காதலன், நல்ல காதலன், வல்ல காதலன் ரெண்டு யோசிப்பார்கள். ஆனால் அந்தந்த டைமில் செலவழிக்கிற அந்த ஆண்மகனை சரியா பன்னெண்டு மணிக்கு ஒரு செகண்ட் பிந்தாமல் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்பவனை. தேனையும் நீரையும் எடுத்து பார்த்தால் அன்பு சொந்தங்களே, தேனையும் நீரையும் எடுத்து பார்த்தால் இதுல வந்து தேன் இனிமையானது, தேன் கொஞ்சம் பெருமதியானது, தேனை எல்லா இடம் எடுக்க முடியாது. அப்ப தேன் மருந்து போன்றது. அப்ப நீரா தேனா பெருமதி எது வேணும்னா உடனே நாங்கள் தேனை வாங்கிடுவோம். இந்த பரந்தல்ல இருந்து பூநகரி போற இடங்களை பாருங்க அன்பு Tamil சொந்தங்களே, தேன் போத்தில் வச்சுக்கொண்டு வெயிலுக்கு காஞ்சு நீண்ட ஒரு எங்களுக்கு அந்த முக இடம்பெயர்ந்த முகாமில் இருந்தால் ஞாபகம் வரும். அப்படியான துன்பத்தை என்னோட வேர்வை ஒழுக படிக்கிற வயசுல சின்ன பொடிகள் வந்து தேன் போத்தலோட நிற்பாங்க. வயசு மூணு அம்மாக்கள் நிற்பினோம். அவ சிலர் வந்து வில்லங்கத்துக்கு வாங்குற மாதிரி கிட்ட போறது ஒரு நக்கல் நையாண்டி கதையை கட்டுப்பட்டு வாங்கா போறது இவ்வளோ அநியாயம். நான் நிறைய நாள் பார்த்துருக்கிறேன். பிறகு பாலப்பழ சீசன் வரைக்கும் பாலப்பழத்தை விற்கிறதுக்கு அங்கே நிற்பாங்க. இண்டை இந்த இந்த அதாவது பன்னியில வந்து இன்றைக்கும் ஏழ்மை, அடிமை, துன்பம், துயரம், வறுமை, தனிமை எல்லாம் இருக்கின்றதுக்கு அடையாளமாக இந்த பரந்தலேருந்து பூநெறி வர தேன் போத்திலோடையும் பாலப்பழமுடையும் விற்கிற அந்த பிள்ளைகளை படிக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு பொம்பளை பிள்ளை நிற்கும். அதில் அவைகளை பார்த்தா கண்டுபிடிக்கலாம் இந்த வன்னியில் எவ்வளோ பிரச்சனை இன்றைக்கும் இருக்குன்னு. ரெண்டு மூன்று நாளாக அவங்க பள்ளிக்கூடம் டியூஷனுக்கு போயிருக்க மாட்டாங்க, அறிய மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க. காடுகளுக்கு போய் தேனி எடுத்து கொண்டு வந்து அந்த போதில் வச்சு விற்பாங்க. ஆனால் அந்த தேன் ஒரிஜினல் தேன். வேறு இடத்துல விற்கிற தேன் வந்தால் ஒரிஜினல் இல்லை. சீனி பானியை கரைச்சி ஊற்றி போட்டு சமூகத்தை போய் காட்டி விற்பாங்க. சரியா? இப்போ தேனை பற்றி சொன்னா எனக்கு ஞாபகம் வருது. சரி, இப்போ தேனை நீரையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் தேன் எவ்வளவு சுவையானது, எவ்வளவு விலை கூடினது, நாங்கள் தேனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஸோ அது அந்த டைமில் சுச்சுவேஷனில் சரி. ஆனால் இன்னும் ஒரு டைமில் நாங்கள் இந்த இந்த ஒப்பிட பார்ப்போம். தேனா நீரானேக்குள்ள தேன் இல்லாமல் உயிர் வாழ முடியும், ஆனால் நீர் இல்லாமல் உயிர் வாழ முடியுமோ? இல்லை. தேன் வாழ்க்கைக்கு அவசியம் என்று சொல்ல முடியாது, ஆனால் நீர் அவசியம். ஆனால் தேனையும் நீரையும் வச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு இந்த மாதிரி நீரின் அவசியம் எங்களை கண்ணுக்கு தெரியாது. ஏன் தெரியும்? அது இலவசமாக கிடைக்குது, அது சாதாரணமாக இருக்குது, நிறமற்றது, குணமற்றது. தேனின் மீது தான் எங்களுக்கு ஈடுபாடு. அதே போல இந்த மனிதர்களில தேன் போல கவர்ச்சிகரமா வசீகரமா சுவையா கதைக்கிற ரகம் இருக்குது. இந்த ரகம் என்ன செய்வார்கள்? இந்த ஆண்களோ அல்லது இந்த பெண்களோ சரியா பன்னெண்டு மணிக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிப்பார்கள். தேவையான பொருட்களை அப்பப்போ பார்த்து எல்லாம் மயம் கொடுப்பார்கள். அவருக்கு பிடிச்ச மாதிரி இனிய வார்த்தைகளை சொல்வார்கள். நாங்களும் அதில் மயங்கி போடுவோம். ஆனால் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, துயரம், துன்பம் வரும் பொழுதுதான் அந்த தேன் போன்ற வார்த்தை, தேன் போன்ற செயற்பாடு இருக்கிறவருடைய காதல் உண்மையா பொய்யா, அதன் அளவு என்ன, அது எத்தனை கிலோ காதல், எத்தனை மீட்டர் சென்டிமீட்டர் காதல் என்றது எங்களுக்கு விளங்கும். அன்றைக்கு ஜதார்த்தமா கோவப்பட்டு, ஜதார்த்தமா சிரித்து, ஜதார்த்தமா பேசின தண்ணி போன்ற அவருடைய வார்த்தையை கொண்ட அந்த காதலனுடைய அல்லது காதலினுடைய முக்கியத்துவம் அன்றைக்குத்தான் எங்களுக்கு வெளிச்சத்துக்கு வரும்.
இந்த உலகத்தில் பல பேர் தேன் போல நடிக்கிறவர்களோட வார்த்தைகளை தான் மயங்கி கொண்டிருக்கணும். எங்களோட முள்ளி வாய்க்கால இயக்கம் ஒரு ஆய்வு செய்தது. அன்பு Tamil சொந்தங்களே, முள்ளி வாய்க்கால வந்து இயக்கம் ஒரு ஆய்வு செய்தது. ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள, ஒரு தொட்டிக்குள்ள வந்து ஒரு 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 குழந்தை என்ன, அதாவது என்னென்ன குரங்கு வந்து குட்டி போட்டிருக்குது. அந்த குரங்கை கண்ணாடி தொட்டிக்க விட்டுட்டு தண்ணியை திறக்கிறது. அப்போ தண்ணியை படிப்படியாக திறந்து கொண்டு போகும் பொழுது குரங்கு என்ன செய்யுதுன்னா அந்த குட்டியை தூக்கி வச்சிருக்கு. தண்ணியை இடுப்பில் உயர்த்தக்குள்ள குட்டியை தூக்கி நெஞ்சில் வச்சுது. தண்ணியை நெஞ்சளவு அவர்கள் உயர்த்தினார்கள், குட்டியை தூக்கி தோளில் வச்சுது. தண்ணியை வந்து தலையளவு மூக்களை உயர்த்தினார்கள், அது வந்து இப்படி எழும்பி நின்றுது. கொஞ்சம் மேலவர்கள் எழும்பி நின்று குட்டிக்கு தலையில வச்சது. அப்போ தலையில வைக்கக்குள்ள நாங்கள் என்ன நினைச்சோம், சா இதெல்லாம் தாய்மையான பாசம், என்ன பாசமடாப்பான். அப்படியே மூக்குக்குள்ளே போய் அப்படியே கண்ணுக்குள்ளே தண்ணி ஏற்றக்குள்ள குட்டியை கீழே வச்சு போட்டு குரங்கு எழும்பி நின்றுது. ஒரு செக்கனுக்குள்ள மூக்குள்ள தண்ணி போகிற அந்த டைமில் குரங்கு தன்னை குணத்தை காட்டிடுது. அப்போ நாங்கள் இந்த வாயளவு தண்ணியை உயர்த்தி போட்டு தப்பான முடிவெடுத்திருந்தா இவ்வளோ பிள்ளை பாசம் பார்த்தியா தூக்குது, இவ்வளவு பாரத்தைண்டு கஷ்டப்பட்டு தூக்குதுன்னு நாங்கள் முடிவெடுத்திருந்தா அந்த முடிவு தப்பு. மூக்குக்கும் கண்ணுக்கும் மேலே தண்ணி ஏற்றினோடனே அந்த குரங்கின் விஸ்வரூபம் உண்மையான உருவம் எங்களுக்கு தெரிய வருது. பிள்ளைய மேலே வச்சுட்டு மேலே ஏறி இருந்தது. இப்படி குரங்கு போல் தான் பல மனிதர்களும் இங்கே இருக்கிறார்கள். கடைசியில தான் அந்த விஸ்வரூபம் எங்களுக்கு தெரியும். அந்த கடைசியில அந்த நேரம் வரும் வரை எங்களுக்கு நாங்கள் தெரியாமல் ஒவ்வொரு மனிதனிட்டையும் தேன் போல கதையையும் பழக்கத்தையும் நம்பி நம்பி வாழ்க்கையில ஏமாறுறோம். ஒரு காதலி கூட அப்படித்தான். நிறைய செலவழிக்கிற அந்த காதலனை நல்லவன் என்று சொல்லி எந்த விதமான செலவழிக்காத மனசுக்குள்ள சுமக்கிற இயலாத தன்னை வறுமையான இருக்கிற அந்த காதலனை கலட்டி விட்டு போற சூழல் இருக்கு. இந்த உள்ளூராட்சி தேர்தலும் இந்த காதல் கதைகளைப் போலதான் இருக்கின்றது. அதுதான் நான் இவ்வளவு கதையும் சொல்ல வரேன் அன்பு Tamil சொந்தங்களே. உள்ளூராட்சி தேர்தலும் அப்படித்தான், இந்த காதல் நாடகங்களைப் போலதான். உள்ளூராட்சி இப்பொழுது மிக மும்முரமான வேலை திட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். ஒவ்வொரு பிரதேசங்களிலேயும் வந்து தேர்தலில் நிற்கக்கூடியவர்களை தெரிவு செய்து அதற்குரிய அரசியல் வேலை திட்டங்களில் ஈடுபடுகின்றார்கள். ஆனால் வென்றவுடன் பல கட்சிகள் இந்த உள்ளூராட்சி தேர்தல் நோட்டீஸ் ஒட்டினாக்கள் உட்பட பிரச்சாரம் செய்தாக்கள் உட்பட பலரை கலட்டி விடுவார்கள். இந்த கலட்டி விடுற அணியில நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். இப்போ ஆனந்த சங்கரி என்று சொல்லி ஒரு ஒரு ஐயா இருக்கிறார். இப்போ அவருக்கு வந்து வெளிநாடு வந்து சகிப்புத்தன்மைக்கான பரிசு கொடுத்தது, விருது கொடுத்தது, சகிப்புத்தன்மைக்கான விருது. இவ்வளவு காலம் இவ்வளோ பிரச்சனைகள் துரோகங்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டாலும் அந்த மனுஷன் சகிப்புத்தன்மையோட இந்த அரசியல் நீரோட்டத்தில் பயணிச்சு கொண்டிருக்கிறதால சகிப்புத்தன்மைக்கான விருது கிடைச்சது. நிறைய பணம் வந்தது. அந்த பணத்தை அந்த மக்களுக்கு சேவை செய்திருக்கலாம், செய்யலை.
அவர் இடக்கிட எப்பாவது வந்துட்டு ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்தி அந்த தன்னை துருப்பிடிச்ச சின்னத்தை தூசு தட்டி போட்டு பிறகு தன்னோட இருந்தவர்களை கலட்டி விடுற பழக்கம் இருக்குது அவருக்கு. அதுபோலே Tamil தே அதை அதை பார்த்து தமிழரசு கட்சி Tamil தேசிய கூட்டமும் பழகிடுது. எல்லாரையும் பயன்படுத்தி போட்டு தூசு தட்டி போட்டு பிறகு வெண்டவுடன் அவர்களை தட்டி விடுறது. இப்போ இந்த சிறிதரன் எம்பிக்கும் சுமந்திரனுக்கும் சண்டை மாதிரி ஒரு கதை போய் கொண்டிருக்கலோ, நான் அது வந்து எனக்கு எனக்கு வந்த ஊடக தகவலின்படி அது ஒரு முழு முழுக்க சண்டை இல்லை, அருவாசி சண்டை, அருவாசி நடிப்பு. இதில் சுமந்திரன் வந்து மீளவும் தன்னுடைய ஆக்களை உள்ளுக்க எடுத்து ஒரு பெரிய பாய்ச்சலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அன்பு Tamil சொந்தங்களே, ஏற்கனவே Tamil மக்களால் நிராகரிக்கப்பட்டாலும் அவரே அந்த கட்சியில பெரிய அளவில் வந்து அப்புறப்படுத்த முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அப்ப அவருடைய அணியும் சிறிதரன் எம்பியினுடைய அணியும் Tamil தேசிய கூட்டமைப்பு தமிழரசு கட்சி சார்பாக கிளிநொச்சியிலே தேர்தலில் நிற்கின்றார்கள். ஆனால் தமிழரசு கட்சி கிளிநொச்சியை கடந்த காலங்களிலே கரைச்சி பிரதேச சபையை தமது ஆளுகைக்கு கொண்டு வந்து தவிசாளராக அந்த மாறிய சூழல் இன்று வர வாய்ப்பு இல்லை. தமிழரசு கட்சி வெற்றி பெற்றாலும் இன்று வர வாய்ப்பு இல்லை என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்தளவிலே வந்து ஏவிபி கட்சியினரும் அர்ச்சுனாவினுடைய அணியினரும் தான் மும்முரமான மும்முனை மும்முனை தாக்குதலில் மும்முரமான வெற்றியை நோக்கி செல்வார்கள் என்று சொல்லி பலர் கணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. சில நேரத்தில் அர்ச்சுனாவினுடைய அணியினர் வந்து முன்னணி வகித்தாலும் வகிக்கலாமே தவிர ஏவிபி கட்சியில் இருந்து வந்த தேசிய க பட்டியலில் இருந்து வந்தவர்கள், பின்னுக்கும் முன்னுக்குள்ளாலும் வந்தவர்கள், அவர்களின் கீழே உள்ளூராட்சி தேர்தல் குதிக்க போறவர்கள் வெல்ல வாய்ப்பே இல்லை. அப்படி வென்றாலும் பெரிய அளவில் வெற்றி பெற வாய்ப்பில்லை. காரணம் என்னென்று சொன்னால், ஒரு அமைச்சரால் இருக்கிறார், சரிதானே? அவர் ஒருவருடைய அந்த கல்வி அறிவு மொழி அறிவை பற்றி நாங்கள் நான் கதைக்கக்கூடாது, அது ஒரு வந்து அழகில்லைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து சரளமாக அவர் தமிழை பேச மாட்டார். அவருக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு கணித அறிவு பெருமளவு அவருக்கு இல்லை. தேசியம் சார்ந்த எந்த வார்த்தைகளையும் அவரால் அதாவது எந்த விடயத்தை அவர் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அடுத்தபடியே முக்கியமான விடயம், parliament த்திலே ஜனாதிபதி அவர்கள் வந்து உரையாற்றியவுடன் அவருடைய உரையிலே Tamil மக்கள் சார்ந்து, Tamil மக்களின் நலன் சார்ந்து, Tamil மக்களினுடைய பிரச்சனை சார்ந்து இதுவரை எந்த ஒரு விடயத்தையும் சாதகமாக சனாதிபதி சனாதிபதி அவர்கள் வெளிப்படுத்தவில்லை. இதை நாங்கள் இப்ப திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தணும். இந்த உள்ளூராட்சி தேர்தல் வெளிப்படுத்தவில்லை சாதகமாக. இந்த ஜேவிபி கட்சியினராலே எந்த விதமான மக்களுக்கு சாதகமான விடயப்பொருளும் இதுவரை ஏற்படவில்லை.
ஆனால் தமிழரசு கட்சி Tamil தேசிய கூட்டமைப்பில் கூடிய மிக பயங்கரமான கோபத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் ஜேவிபியில இருந்து என்பிபியாக உருமாறியவர்கள் அதிர்ஷ்டவசமாக கடந்த தேர்தலில் வென்றிருக்கின்றார்கள், parliament தேர்தலில் வெற்றி பெற்றார்கள். ஆனால் Archchuna செய்கிற பீரங்கி தாக்குதல்களாலே இந்த முறை ஜேவிபி என்று சொல்லக்கூடிய என்பிபி கட்சியிலே உள்ளூராட்சி தேர்தலில் நிற்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய படுதோல்வியை சந்திக்க வாய்ப்பு உண்டு. அப்படி வாய்ப்பு உண்டு என்று சொன்னால் அப்ப எந்த கட்சி வெல்லும் என்ற ஒரு ஆர்வத்துக்குள்ள நாங்கள் போகலாம். இதுல எந்த கட்சி வெல்லும் என்றால் இதுல வந்து கயேந்திரகுமார் தலைமையிலான Tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய செயற்பாடுகள் மிக கச்சிதமாக mullaitivu மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்களிலே மிக திட்டமிட்ட எழுச்சிகரமாக நடைபெறுவதாக ஊடக தகவல்கள் எனக்கு தெரிவித்திருக்கின்றன. கயேந்திரகுமாரிலே எந்த விதமான தவறும் சொல்ல முடியாத, பிழையும் கண்டுபிடிக்க முடியாத இதுவரைக்கும் ஒரு சரியான பயணத்தை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். மற்றவர்கள அந்த அணியில் உள்ள மற்றவர்களை சில சில விமர்சனங்கள் வந்தாலும் கூட Tamil தேசிய மக்கள் முன்னணி கயேந்திரகுமாரின் மீது எந்த விதமான மைனஸ் பாயிண்டான விமர்சனங்களை முன்வைக்க முடியவில்லை யாராலும். கடந்த parliament தேர்தலில் கூட கயேந்திரகுமாருக்கு தான் அந்த அணியிலே அதிகமான வாக்கு வந்து அவருடைய அதன் பிறகு அவருடைய அந்த நீரோட்டம், அரசியல் நீரோட்டம் முன்னைய காலங்களை போல் அல்லாமல் கொஞ்சம் மென்போக்காக அவருடைய நகர்வுகள் இவ்வளவு காலம் அவருடைய கடும்பிடியிலிருந்து மாறி சில மென்போக்கான நகர்வுகளை அவர் கையாண்டு mullaitivuவிலும் யாழ்ப்பாணத்திலும் மிக கச்சிதமாக ஊடுருவி வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிளிநொச்சியிலும் அந்த செயற்பாடு பரவ தொடங்கியுள்ளது. ஆகவே முன்னணியிலே கயேந்திரகுமார் நிற்கின்றார், அதே சமயம் இங்காலே Archchuna அணியினரும் நிற்கின்றார்கள். அப்ப த கிளிநொச்சியிலே தமிழரசு கட்சியின் நிலை என்ன என்ற ஒரு கேள்வி எடுத்தால், கிளிநொச்சியிலே தமிழரசு கட்சியிலே எங்களுடைய ஸ்ரீதரன் எம்பி parliament உறுப்பினர்கள், கௌரவ parliament உறுப்பினர் அவர்கள் கடந்த காலத்திலே தேர்தலிலே யாரை தேர்தலுக்குள் நுழைத்தார்களோ அவர்களை வெளியேற்றி புதிய நபர்களை உள்ளுக்குள்ளே செலுத்த முடியாத ஒரு இக்கட்டான நிலையிலே அவர் இருக்கின்றார். இதுக்குள்ள சுமந்திரனுடைய அழுத்தமும் மையம் கொண்டுள்ளதினாலே சில நேரங்களிலே தமிழரசு கட்சி தன்னுடைய பழைய செல்வாக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. எனவே இதுல வந்து Archchuna அணியினர் கயேந்திரகுமார் அணியினர் என்று பார்க்கும் பொழுது கயேந்திரகுமார் அணியினர் முன்னிலையிலும் Archchuna அணியினர் இரண்டாவது அணியிலையும் தமிழரசு கட்சி மூன்றாவது நிலையில் இருக்கிறது மிக ஆச்சரியமான ஒரு விடயம். சில நேரங்களில் ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். இப்படி இருக்கிற சூழ்நிலையிலே இங்கே யாழ்ப்பாணத்திலே கடந்த காலத்திலே சங்கு எடுத்து ஊதியவர்கள், புல்லாங்குழலை வாசிக்க தொடங்கி பிறகு வாசிக்காமல் விட்டவர்கள், பிறகு வீணையை வாசித்து போட்டு வீணையின் நரம்புகள் எல்லாம் அறுந்து விட்டது, இனி நாதமே வராது என்று சொல்லி போட்டு அந்த தியேட்டருக்குள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள தியேட்டரை பூட்டி போட்டு இருந்தவர்கள், அங்காலே மாம்பழம் அப்புள் பழம் சாப்பிட்டவர்கள், அந்த சின்னத்திலே தேர்தலில் இருந்தவர்கள், இப்படி பலர் தங்களுக்குள்ளே ஒரு கூட்டு உடன்படிக்கையை வெளிப்படுத்தி கொண்டிருந்து அது உடன்படிக்கை உடைப்பு உடைப்பு எடுத்து வெடிப்பு எடுத்து அவர்களினுடைய தேர்தல் பற்றிய விடயங்கள் செயற்பாடுகள் எதுவுமே வெளியே வராத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவர்கள் என்ன அடுத்த கட்டமுடைய செயற்பாடு என்ன என்று தெரிந்தால் நாங்கள் முழுக்க ஒரு மதிப்பீடு வரலாம். ஆகவே அது அப்படியே படுக்கையில் இருக்கும் பொழுது, நோய்வாய்ப்பட்டிருக்கும் பொழுது ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், operation is success but body is death என்று. என்ன, அவருக்கு சத்திர சிகிச்சை மிக சிறப்பாக முடிந்து விட்டது, ஆள் இறந்து விட்டார், ஆனால் ஆள் இறந்து விட்டார் என்று சொல்றது கேட்டது போல இந்த சங்கெடுத்து ஊதிய அணியினர் வேற வேற சின்னங்களில் இந்த விக்னேசன் ஐயாவையும் கூட்டிக் கொண்டு வந்து சூரியன் சின்னம் கொண்டாங்கள், சங்கு சின்னம் கொண்டாங்கள், புல்லாங்குழல் ரெண்டாங்கள், அப்புள் ரெண்டாங்கள், வாழைப்பழம் ரெண்டாங்கள், இப்படி பல சின்னத்தில் கூட்டாக சேர்ந்து நிற்க போகிறோம். அல்லது மான் பாயுது மானில் ஏண்டாங்கள் போகிறோம், மரையில் ஏண்டாங்கள், பண்டியில் ஏண்டாங்கள், இப்படி வேற வேறு சின்னத்தில் நிற்க போகிறோம் என்ற கதை வந்தது. ஆனால் வெளியால் ஒன்றையும் காணையில். அப்போ இந்த நேரத்தில் மும்முரமாக மூன்று தரப்பினர் நிற்கணும். அப்போ கயேந்திரகுமாரனுடைய செயற்பாடு, இந்தியாவில் Archchuna தலைமையிலான செயற்பாடு, அடுத்தது தமிழரசு கட்சி. ஆகவே இதில் என்பிபி சுக்குநூறாக, சாரி மன்னிக்கணும், ஜேவிபி சுக்குநூறாக உடைக்கப்படுகின்றது. மீளவும் Tamil தேசியம் வலுப்பெறுகின்றது. அன்பு Tamil சொந்தங்களே, இது இந்த இந்த கட்சி போடு அந்த கட்சி போடு, இவர் சரி அவர் சரி வரையில்லை. நீங்கள் மீளவும் எங்களுடைய தவறுகளை உணர்ந்து Tamil தேசிய கட்சிகளை வலுப்படுத்தி எங்களுடைய தமிழை நாங்கள் மேலே கொண்டு வர வேண்டும். தவறினால் உள்ளூராட்சியிலே வந்து துரோகிகளும் ஒட்டுக்குழுக்களும் ஊடுருவினால் ஒரு அதாவது ஒரு காதலன் தன்னுடைய காதலிக்கு ஒரு சோடாவும் ஜூஸும் வாங்கி கொடுக்கலாம் சூழ்நிலை வரும். பொருளாதாரத்தினுடைய விலை மேலே மேலே சென்று கொண்டிருக்கும். நாங்கள் இக்கட்டான சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருப்போம். சோடாக்கும் ஜூஸுக்கும் உள்ளூராட்சி தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் நீங்கள் கேள்வி கேட்கலாம், என்னை கேட்கலாம், யோசிக்கலாம். அன்பு Tamil சொந்தங்களை, இந்த கிளிநொச்சியிலே வந்து மூன்று நாளாக வீதியிலே வந்து அந்த சந்தையிலே அல்லது உள்ளூர் உள்ளூர் உள்ளுக்குள்ள வந்து கடையில சின்ன சின்ன குட்டி கடையில சில்லறை வியாபாரம் செய்யக்கூடிய மக்கள் மூன்று நாளாக அதிலே வந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் போராடி கொண்டிருக்கிறார்கள் சொன்னால், கடந்த காலத்திலே நீங்கள் யாரை இந்த தமிழரசு கட்சியில யாரை நீங்கள் வெல்ல வைத்தீர்களோ, யார் இந்த ஆட்சியில் இருந்தார்களோ, யாருங்கள் இந்த ஆளுகை இருந்ததோ அங்கு பெருமளவு ஊழல் நடைபெற்றிருக்கின்றது. நீண்ட காலமாக சந்தையில் அந்த கடையில வியாபாரம் செய்தவர்கள் பலர் வியாபாரம் செய்ய முடியாமல் வெளியேறி இருக்கிறார்கள். புதிய புதிய இடங்களையும் கட்டங்களையும் உருவாக்கி காசை வாங்கி போட்டு புதியவர்களை சந்தைக்குள் நுழைத்திருக்கிறார்கள். சந்தைக்குள்ள வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வியாபாரம் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். காரணம் என்னென்று சொன்னால், அம்பாறையிலேயும் மட்டக்களப்பிலேயும் எங்கேயோ இருந்து வந்தவர்கள் தரப்பாளையம் பாயன் ரோட்டில் விரித்து போட்டு எல்லா பொருட்களையும் சில்லறை வியாபாரம் அங்கே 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 மிஞ்சின பொருட்களை கொண்டு வந்து விற்பனை செய்வதாலே கிளிநொச்சியினுடைய உள்ளூர் உற்பத்தியாளர்கள், உள்ளூர் வியாபாரிகள் பாதிக்கப்படுகிறார்கள். அதுக்கு சரியான திட்டமிடல்கள் இல்லை. அது மாத்திரமல்லாமல் உள்ளூர் விவசாயிகளுடைய காணிகள் பல காணிகளுக்கான அத்தாட்சி பத்திரங்கள் பல பெயர் மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அது அதிகளவான ஊழல் நடைபெற்றிருக்கின்றது. பல விடயங்களை தகவலை திரட்டி கொண்டிருக்கிறேன். சரியான ஆதாரம் வந்தவுடன் நான் வெளிப்படுத்துவேன். ஆகவே உற்பத்தியிலே ஊழல், அந்த சந்தைப்படுத்தலே ஊழல், கடை கொடுப்பதிலே ஊழல், கொடுக்கப்படும் கடைகளுக்கு லஞ்சம் வாங்குதல், வெளியால வியாபாரிகளை அனுமதி இல்லாமல் விடுவதால் உள்ளூர் வியா உள்ளூர் சந்தைகள், உள்ளூர் கடைகள் பாதிக்கப்படுதல் என பலவேறு பிரச்சனைகளாலே ஏழை தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதுக்கு ஒரு தீர்வு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதையெல்லாம் உணர்ந்து தக்க பதிலடியை கொடுத்து எங்களுடைய தன்னிறைவு பொருளாதாரத்தை, எங்களுடைய சுய பொருளாதாரத்தை, சுதந்திரமான பொருளாதாரத்தை நீங்கள் மேம்படுத்த வேண்டும் என்றால் இதை உணர்ந்து உள்ளூராட்சி தேர்தலிலே நீங்கள் சரியாக வாக்களிக்க வேண்டும். அதை விட்டுட்டு தம்பி நான் கனகாலமாக வீட்டுக்கு தானே போட்டேன், நான் எங்களுடைய அம்மம்மா அப்பப்பா போட்டோம் அதான் போட்டேன் நாங்கள், சரி அம்மம்மா வீட்டில் யார் நின்றது யாருன்னு தெரியா வீட்டுக்கு போடுறதான் போட்டேன் நான் என்று இந்த மாதிரியான புளிச்ச கதைகளை என் அன்பு Tamil சொந்தங்களே சொல்லாதீர்கள். நீங்கள் யாருக்கும் போடலாம், எந்த கட்சிக்கும் போடலாம், எவருக்கும் போடலாம். ஆனால் அது உங்கள் நலன் சார்ந்து, தேசியம் சார்ந்து, உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்து எப்படி இயங்குகிறது, இந்த உள்ளூராட்சி சபையில் யார் இருக்கின்றார், அவருடைய செயற்பாடு என்ன என்பதை அறிந்து தெளிந்து போடுங்கள். தெரியாத மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லா வேலைன்னு நீங்கள் விட்டுட்டு போனால் இங்கே உள்ளூர் வியாபாரத்துக்குள்ளே வெளியூர் வியாபாரிகள் வந்து ஊடுருவி விடுவார்கள். ஆகவே அன்பு Tamil சொந்தங்களே, நாங்கள் தேசியம் இனம் சார்ந்து கதைக்கிற அந்த சந்தர்ப்பத்திலே உள்ளுக்குள்ளே நடக்கிற விடயங்களை நாங்கள் சரியாக கவனிக்க வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு தெரியும் அன்பு Tamil சொந்தங்களே, எங்களுடைய விடுதலை புலிகள் பலம் பெற்று வருகின்ற சூழ்நிலையிலே சர்வதேசமெங்கும் இங்கே இருக்கக்கூடிய போராளிகளை அனுப்பினார்கள். தூயவன் அரச அரசறிவியல் கல்லூரியிலே வந்து அரசியலை படித்தவர்கள், நிதியியலை படித்தவர்கள், பொருளாதாரத்தை படித்தவர்கள், அல்லது வேறு அமைப்புகள் இருக்குது, அங்கேயெல்லாம் எல்லா புலனாய்வு சர்வதேச கட்டுமானம் சார்ந்து ஊடகம் சார்ந்து படித்தவர்கள் அனைவரையும் ஒரு காலத்திலே வந்து வெளிநாடுகள் எல்லா நாடுகளுக்கும் வே வெளி வேலை திட்டங்களுக்கு அனுப்பினார்கள். ஆகவே எங்களுடைய மிகச் சிறந்த அறிவாளிகள், மிக தேசிய போர் தன்மை மிக்க போராளிகள் வெளிநாடுகளுக்கு சென்றார்கள். இங்கே உள்ளிலே உள்ளுக்குள்ளே வெறுமை ஏற்பட்டது. இந்த வெறுமையை பயன்படுத்தி, இந்த வெற்று இடைவெளியை பயன்படுத்தி இங்கே எதிர் புலனாய்வாளர்கள் நுழைந்தார்கள். உள் உள்ளூர் தகவல்கள் வெளியே இலகுவாக சென்றது, வெடிப்பு ஏற்பட்டது. தமிழீழ விடுதலை புலிகள் அழிந்து போனதுக்கு அதுவும் ஒரு காரணமாக நாங்கள் ஒரு அரசியல் ஆய்வாக நாங்கள் கருத முடியும். அந்த வகையிலே நாங்கள் தேசியம், இனம், விடுதலை, சர்வதேசம் சார்ந்து சிந்திக்கிற நேரத்திலே எங்களுடைய உள்ளூர் வர்த்தகம், எங்களுடைய உள்ளூர் வாழ்க்கை, எங்களுடைய உள்ளூர் கடையில கத்தரிக்காய் எவ்வளோ, வெண்டிக்காய் எவ்வளோ, புடலங்காய் எவ்வளோ என்ற தகவல்களையும் சரியாக அறிந்திருக்க வேண்டும். நாங்கள் பெரிய மேல்மட்ட பட்டம் படிப்பு என்று யோசிக்கிற பொழுது கீழே இருக்கிற சின்ன பிள்ளைகள் ஒராம் ஆண்டில் ஆனா அவன் அவை எப்படி எழுதுன்றதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சிறுதுளி பெருவெள்ளம் என்பது போல எங்களுடைய எல்லா விடயங்களையும் தீர்மானிக்கிற அத்திவாரமாக அரசியல் இருக்கிறது. எனவே உள்ளூர் தேர்தல் என்பது ஒரு சாதாரண தேர்தல் அல்ல. உள்ளூர் தேர்தலே ஏனைய எல்லாவற்றுக்குமான அடிப்படையாக இருக்கிறது. ஆகவே அன்பு Tamil சொந்தங்களே, நீண்ட காலமாக உள்ளூராட்சி தேர்தலில் வென்றவர்கள் எல்லாம் வென்று இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நீங்கள் இயலுமானவரை புதியவர்களை வர வையுங்கள். ஏனென்றால் ஏற்கனவே ஊழல் என்பது பற்றி பல பேர் பல பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஊழல்வாதிகளை கொண்டு வந்தால் அவர்கள் ஊழல் செய்வதில் வித்தகர்களாக மாறுவதற்கு நீங்கள் இடம் கொடுப்பதாக கருதப்படும். சரிதானே? ஒருதன் ஒருக்கா தவறு செய்தால் நாங்கள் மன்னிக்கலாம், ரெண்டாம் தரம் தவறு செய்தால் நாங்கள் தண்டனையை கொடுக்கலாம். சரிதானே? அவன் மூன்றாம் தரம் திருந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் திருப்பியும் மூன்றாம் தரம், நாலாம் தரம், அஞ்சாம் தரம் அவனை விட்டுட்டு அவன் என்ன செய்வான்? இந்த மக்களை எப்படியெல்லாம் வித்த காட்டி ஏமாத்தலாம்ன்றதை கற்றுக்கொண்டுவார். ஆகவே கடந்த காலங்களிலே பல ஊழல்கள், ஊழல்வாதிகள் வெளியே வந்திருக்கின்றார்கள். கிளிநொச்சி மக்களே, யாழ்ப்பாண மக்களே, இந்த பாராளுமன்றத்தில் வந்து ஏவிபி கட்சியினால் சிலரை அனுப்பி நீங்கள் உங்களுக்கு தெரியும், இதுவரைக்க எந்த நன்மையும் இல்லை. இதுவரைக்க அர்ச்சுனாவை பைத்தியம் என்றியல், லூசன் என்றியல், திட்டுறிய கொள்றியல். ஆனால் எல்லா ஊடகத்தில் பார்த்தால் அர்ச்சுனான்ற உரையை தான் போடுறீர்கள், அர்ச்சுனாக்கு தான் பதில் சொல்றீர்கள், Archchuna தான் கேட்கிறீர்கள். ஏன் இந்த ஏவிபியில் போய் மன்னிக்கணும், என்பிபியில் போய் தேர்தலில் அங்கே பாராளுமன்றத்தில் கலைக்கிறார்கள், ஒருத்தர் பேச்சையும் காண இல்லையே, ஒன்றையும் காண இல்லையே, ஒரு செயற்பாடையும் காண இல்லையே. அர்ச்சுனாவையா திட்டுறியல், பைத்தியம் ஒன்றியல், கேள்வி கேட்கிறீர்கள், சொல்றீர்கள். இன்னொரு பக்கம் வந்து அர்ச்சுனாண்ட சும்மா எரிகண மாதிரி விழுகிற கட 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 கடன்னு சிங்களம் Tamil இங்கிலீஷ் எல்லாம் எல்லாத்தையும் போட்டு பிரித்து மேரியல், ஆ சூப்பர் என்றியல், இஞ்சால அப்பர் கொப்பர் என்றியல், எல்லாம் நீங்களாம் செய்றீர்கள், திட்டுறியல், வாழ்த்துறியல் எல்லாம். சரிதானே? அப்போ அது ஒரு பார்லிமெண்டத்தில் ஒரு ஒரு சில நேரத்தில் பார்த்தா நல்லா இருக்குது, சில நேரத்தில் நீங்கள் திட்டுறீர்கள் சரி. ஆனால் இந்த என்பிபியில் போனாங்களுக்கு என்ன செய்றீர்கள்? திட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆக்களே காண இல்லை, ஒன்றும் இல்லை. திருப்பி இவர்களை நீங்கள் வெளில வைக்க போறீங்களா? அல்லது அங்கால கயேந்திரகுமார் அணியினை பார்த்தா கயேந்திரகுமார் வந்து சர்வதேச லெவலில் சும்மா இங்கிலீஷில் வெளுத்து வாங்குறார். சட்டம் தெரிஞ்ச மனுஷன், தேசிய மண் இன்றைக்கு வேறு இருக்கிற மனுஷன், நீங்கள் எவ்வளோ திட்டி கழுவித்தாலும் வந்தால் சரியா இருக்குது, விளங்குதல்ல? ஆகவே புரிஞ்சு கொள்ளுங்கள், நான் எந்த கட்சி சார்ந்தவனும் அல்ல, நீங்களும் எந்த கட்சிக்கும் போடுங்கோன்னு நான் சொல்லவில்லை. உள்ளூராட்சி தேர்தலுடைய அந்த அடுத்த கட்ட நகர்வினை Tamil தேசியம் சார்ந்து, நல்லவர்கள் வல்லவர்கள் சார்ந்து, இனம் சார்ந்து பேசக்கூடிய நல்ல மனிதர்களை தெரிவு செய்யுங்கள். இல்லையேல் ஊழல்வாதிகளை விட்டுட்டு நீங்களும் திட்ட நானும் வந்து காய்ச்சொன்றுக்கு எங்களோட டைம் எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், வீணாக போயிடும். டைம் is gold என்று ஆங்கிலம் சொல்வார்கள். நேரம் பொன்னானது. பட்டு பிள்ளையான கருத்து. நேரம் ஒன்றும் பொன்னானது இல்லை. பொன்னை துளைச்சா எடுக்கலாம், நேரம் துளைச்சா எடுக்கலாமா? நேரம் பொன்னானது இல்லை, நேரம் உயிர் போன்றது. இந்த உலகத்தில் பயங்கரமான கொலையாளி நேரத்தை கொள்பவன். மற்றவன் நேரத்தை வீணடிச்சு எங்களை நேரத்தையும் வீணிக்கிறது. அன்பு Tamil சொந்தங்களே, நீங்கள் உள்ளூராட்சி தேர்தலில் இந்த மூன்று கட்சியிலே வந்து மிகச் சிறந்த நல்லவர்கள் வல்லவர்களை தெரிவு செய்தால் நான் இதை பற்றி கதைக்க தேவையில்லை, வேறு யாரும் திட்ட தேவையில்லை, நேரம் வீணாகாது. திருப்பி நீங்கள் தேசியம் சாராத அரச கட்சிகளை, இந்த அர்ச்சுனாவை எல்லாரும் திட்டினாலும் நான் சில நேரத்தில் ஏன் நான் நல்ல மகிறேன்னு சொன்னால், இந்த Archchuna வந்ததாலே ஒரே ஒரு நன்மை என்ன தெரியுமா? வீணையின் நரம்புகள் அறுந்து விட்டது.
விளங்குதலா? வீணையின் நரம்புகள் அறுந்து விட்டது. புலிகளும் குரல் வேலை செய்யக்குள்ள அன்பு Tamil சொந்தங்களே, என்ன பேர், நம்ம இதய வீணை ஏதோ ஒரு நிகழ்வு ஒன்று போகும். உங்களுக்கு பழைய என்னுடைய அண்ணாக்கள் அக்காக்களும் ஞாபகம் இருக்கும். உங்களை ஞாபகப்படுத்தி பாருங்க, எங்களோட Tamil இனத்தை எப்படி கேவலப்படுத்தி ஒட்டுக்குழுக்கள் எவ்வளவு காட்டி கொடுத்து எத்தனை பேரை கெடுத்து பொம்பளை பிள்ளை கெடுத்து பிடிச்சு கடிச்சு குதறி கொண்டாங்களண்டு. இப்படியான மக்களை வச்சிருந்தோட இருந்து இருந்துக்கிற இவ்வளோ நாள். ஆ இப்படியான இப்படியான எத்தனையோ கொலை கொலை வீர ஒட்டு கூ ஒட்டுக்குழுக்களை எல்லாம் நாங்கள் எத்தனையோ தரம் parliament அனுப்பி வச்சிருந்தாங்களானே. ம் தேசிய கட்சி தேசிய கட்சி சிங்கள கட்சிகளோட ஒட்டி கொண்டும் கட்டிப்பிடிச்சு கொண்டும் இருக்கிறவர்களை நாங்கள் வெளில வச்சுக்கிறோம் தானே. Archchuna வந்த ஒரே ஒரு நன்மை என்னென்றால் இவங்களெல்லாம் அடித்து உடைக்கப்பட்டார்கள். இனி அடுத்த உள்ளூராட்சி தேர்தலில் நீங்கள் எடுக்கிற முடிவு, நான் யாருக்கும் பிரச்சாரம் செய்யவில்லை அன்பு Tamil சொந்தங்களே. என்னுடைய கணிப்பின்படி Tamil தேசிய மக்கள் முன்னணி முன்னணியில் நிற்கின்றது. அர்ச்சுனாவுடைய கட்சியும் பலமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. தமிழரசு கட்சி ஏன் நான் மூன்றாம் இடத்திலே போடுகிறேன் என்றால் இங்கே சுமந்திரனுடைய முனைப்பு பெற்றுக்கிட்டு இருப்பதாலே எங்கள் உள் பூ உள்கட்சி பூசல் ஏற்படுகின்றது. Tamil மக்கள் அங்கே விரக்தியுடன் நம்பிக்கையை இருக்கிறார்கள். இன்று வரை கடந்த பார்லமெண்ட் தேர்தலில் கௌரவ சிறிதரன் அவர்களுக்கு மட்டுமே செல்வாக்கு இருந்தது. அவர் கூட அந்த செல்வாக்கை பத்து மடங்காக்குவதற்கான வேலை திட்டத்தில் இன்று வரை ஈடுபடாத காரணத்தினாலே உள்ளூராட்சி தேர்தல் இவ்வளவு காலம் பெறக்கூடிய அமோக வெற்றியை பெற வாய்ப்பு இல்லை. ஆகவே Tamil சொந்தங்களே, சிறந்தவர்களை தெரிவு செய்யுங்கள். அன்பு Tamil சொந்தங்களே, வீழ்வது யாராகினும் எழுவது தமிழாகட்டும். நன்றி, வணக்கம்.